Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் நிறைய பூஜை பொருட்கள், நிறைய விக்கிரகங்கள், நிறைய விதமான மாலைகள், நிறைய குங்குமம் இதெல்லாம் ப பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதில் ரொம்ப பேர் அதிகமாக என்னை பார்த்த உடனே சொல்லக்கூடிய விஷயம், அம்மா உங்கள் பச்சை குங்குமத்தை பார்த்தம்மா நீங்கள் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்வாங்க. ஒரு சிலர் உங்களுடைய வளையல்களை பார்த்து நான் கண்டுபிடிச்சோம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நமக்குன்னு ஒரு அடையாளத்தை தரக்கூடியது அப்படின்னு சொன்னாலும் நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு இறை ஆற்றலை தரக்கூடியது அப்படின்னு நான் எடுத்துப்பேன். என்னன்னா இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறது இந்த பச்சையம்மன் கோவிலில், குபேரன் ஆலயங்களில் இங்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்தாதான் நம்ம வாங்கி வைக்கணும், நம்ம வந்து சாதாரணமான வைக்கக்கூடாதா, அந்த பச்சையம்மன் கும்பிடுறவங்க தான் வைக்கணும், மற்றவங்களாம் வைக்கக்கூடாது, அப்படி கிடையாது. நிறத்துக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குது, நிறத்துக்குன்னு ஒரு அதிர்வலை இருக்குது. அந்த அதிர்வலை நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட நிறத்தில் உடை உடுத்துறது, குறிப்பிட்ட நிறத்தில் நாம் வளையல் போடுறது, இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோன்னா அதுக்கு மேட்சிங்காக ஒரு வளையல் போடுறோம், ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோன்னா அதுக்கு மேட்சிங்காக பொட்டு வச்சுக்கிறோம். அதை மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல ஒரு அதிர்வலை அப்படின்னா அது எப்பொழுதுமே பசுமையான ஒரு அதிர்வலையாக இருக்கணும். எப்பொழுதுமே அதுக்கு வந்து நல்ல ஒரு ஆக்கர்ஷணம் இருக்கணும். நாம் எதை செஞ்சாலுமே அது நல்ல ஒரு அதிர்வலையை தரணும். நாம் செய்யக்கூடிய விஷயம் அது வந்து பாசிட்டிவாக இருக்கணும், வளர்ச்சியை தரணும், அது மேன்மேலும் பெருகணும் அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறது நமக்கான நல்ல ஒரு ஆற்றலை தரக்கூடியது. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், வயசானவங்க, கணவனை இழந்த பெண்கள், கைம் பெண்கள், அவங்க கூட இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறத தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த ஒரு தடையும் அதுக்கு கிடையாது. குறிப்பாக இந்த பச்சை குங்குமம் எப்படி விற்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கீழே, அதாவது பொட்டு கீழே வச்சுருக்கேன், இரண்டு ஐப்ரோக்கு மத்தியில், புருவத்துக்கு மத்தியில் நான் வச்சுருக்கேன். இதை மாதிரி தான் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நெத்தியில் எப்படி வச்சா பிடிக்குமோ அப்படி வச்சுக்கலாம். ஆண்கள் அப்படின்னும் போது நீங்கள் இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறத மோதிர விரலால், அதாவது வலது கை மோதிர விரலால் இந்த பச்சை குங்குமம் அப்படின்ற எடுத்து இப்படி நீட்டாக வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை அந்த பச்சை குங்குமம் தரும். இப்போ நிறைய ஆண்கள் நான் பார்க்குறேன், இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறத நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. வெற்றியையும் வாழ்க்கையிலையும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, குடும்ப உறவுகள்லேயும் சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலையை தருது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தர் கேட்டார், அம்மா நீங்கள் பெண்களுக்கு நிறைய சொல்கிறீங்க, ஆண்கள் இந்த பச்சை குங்குமத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லுங்கம்மா அப்படின்னாரு. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் தரேன். ஆண்கள் இந்த கட்டை விரலையும், அதாவது வலது கையில் கட்டை விரலையும் மோதிர விரலையும் பயன்படுத்தி பச்சை குங்குமத்தை எடுத்து அப்படி லேசாக அப்படி தேய்ச்சிட்டு இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு பச்சை குங்குமம் அப்படிங்கிறது நாள் முழுக்க இருக்கும். இன்னும் அது வந்து பார்க்குறவங்க நான் சொல்லக்கூடியதை அப்படியே அவங்க கேட்கணும், என்னை யாரும் வசியம் பண்ணக்கூடாது, யாருடைய சொல்லும் என்னை பெருசாக பாதிப்பை உண்டாக்கிடக்கூடாது, யாராவது என்னை குறை சொன்னால் அது வந்து சில நேரங்களில் எனக்கு ரொம்ப அப்படியே மனசு உடஞ்சி போயிடுவேன். அந்த மாதிரிலாம் நான் மனசு உடஞ்சி போகக்கூடாது, எப்போதுமே மனசு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜவ்வாது பேஸ்ட்டோ இல்லை அரகஜாவோ முன்னாடி வச்சுட்டு அதற்கு பிறகு அதற்கு மேலே இந்த பச்சை குங்குமம் அப்படின்ற வச்சிங்கன்னா அதனுடைய நறுமணம், அதனுடைய அதிர்வலை, அதாவது இந்த அரகஜாவோ இல்லை இந்த ஜவ்வாது பேஸ்ட்டோ அதனுடைய நறுமணமாகட்டும் அதனுடைய அதிர்வலையாகட்டும் உங்களுக்கு எப்போதுமே உடல்லையே இருக்கும். அதுக்கு மேலே வைக்கக்கூடிய பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறது கொஞ்சமும் அதனுடைய நிறம் மங்காமல் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் காலையில் எப்படி வைக்கிறீங்களோ இரவு வீடு வரும்போது அப்படியே உங்கள் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான். நான் வந்து சமயத்தில் ஜவ்வாது வச்சு வைப்பேன், அதாவது ஜவ்வாது பேஸ்ட் வச்சுட்டு பச்சை குங்குமம் வைப்பேன். சமயத்தில் அரகஜா வச்சுட்டு பச்சை குங்குமம் வைப்பேன். இது இன்னும் நான் அரகஜாவை எப்படி பயன்படுத்துவேன் அப்படின்னா, அரகஜாவை எனக்கு முன்னாடி வந்து நெத்தியில் வந்து கொஞ்சம் வெள்ளை முடி இருக்கும். அந்த வெள்ளை முடியை கவர் பண்ணுறதுக்கு சமயத்தில் அரகஜா வைப்பேன். இல்லையா பேர் சொல்லாததுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த களிம்பு வைப்பேன். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாம் நம்மளை எப்போதுமே பாசிட்டிவாக வச்சுக்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி பச்சை குங்குமம் ஆண்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பச்சை குங்குமம் ஆண்கள் நீங்கள் முகத்தை கழுவிட்டு சுவாமி முன்னாடி நின்றுட்டு உங்களுடைய வலது கை கட்டை விரலும் மோதிர விரலும் பயன்படுத்தி பச்சை குங்குமத்தை எடுங்க, இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அரகஜா பேஸ்ட்டோ இல்லை ஜவ்வாது பேஸ்ட்டோ வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே பச்சை குங்குமம் வைக்கும்பொழுது நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல அதிர்வலை கிடைக்கும். நீங்கள் நினச்சி போகிற அந்த செயல் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையான வெற்றியை மட்டுமே தரும். சரிங்களா? இந்த பச்சை குங்குமம், அரகஜா, ஜவ்வாது பேஸ்ட் இது அத்தனையுமே நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க, லிங்க் தரேன். சரிங்களா? நான் வாட்ஸ்அப் நம்பரும் தரேன், அதுலேயே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் கூட நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.